5 MA படிச்சிருக்கிறேன், 2 MSc படிச்சிருக்கேன், 2 MPhil படிச்சிருக்கேன், ஒரு MCom படிச்சிருக்கேன். எதிர்ச்சியா ஒரு நாள் வந்து இறையன்பு ஃபோன் பண்ணி பேசினாரு.
ஓ
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் நம்பவே இல்லை. தினம் ஒரு புத்தகம்ட்டு 690 போட்டிருக்காங்க.
ஆ
ஆரம்பத்துல இருந்து படிச்சுட்டே இருப்பேன். வாழும் தளமெங்கும் வகுப்பறைகள், அப்புறம் வாழ்வியல் வார்ப்புகள், இந்த 2 புத்தகத்தையும் மாதவன் ஐயா வந்து ஆசிரியர் தினத்தப்ப எனக்கு அனுப்பிச்சு வச்சாரு.
வகுப்பறைகள். ஓ ஓ படிச்சுட்டு இருக்கீங்க.
அந்த புத்தகம் தான் இப்ப சமீபத்துல படிச்சது. இந்த ட்ரெண்டிங்ல யார் இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சாங்கன்னா மற்ற புத்தகத்தை தேடி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
படிக்க ஆரம்பிச்சு. அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம ஒரு ஆசிரியரை பற்றி பார்க்குறோம். அந்த ஆசிரியர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறம் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் மற்றும் அறம் சார்ந்த ஆளுமைகளை நம்ம டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஆசிரியர் பற்றி சொல்லணும்னா வந்து என்ன சொல்றது, நான் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஃபேஸ்புக் மூலமாக புத்தகம் எல்லாமே படிக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் படித்து முடிச்சதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணுறது இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய வேலை. ஆனால் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. அவர் தான் சந்திக்க இருக்கிறோம். வாங்க ஐயா, வணக்கம். சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து வா பெரியசாமி. நான் கணித பாட பட்டதாரி ஆசிரியா சங்ககிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு புத்தகம் படிக்கிறதுனா இளமையிலிருந்து ரொம்ப ஆர்வம் அதிகம். புத்தகம் படிச்சுட்டு அந்த கருத்துக்களை நான் தெரிஞ்சுக்கிறத விட மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதுல எனக்கு பிடிச்ச கருத்துக்களை மட்டும் பட்டியலிட்டு மற்றவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி முகநூல், வாட்ஸ்அப் இதுல எல்லாம் வந்து பதிவிடுவேன்.
கண்டிப்பாக அது மூலமாக தான் நம்ம பழக்கமான சார். ரொம்ப சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கணித பாடாசிரியர் படிச்சீங்களா நீங்கள்? அது இல்லாமல் நான் உங்களை வந்து உங்கள் பேருக்கு பின்னாடி ஒரு நிறைய படிச்சிருக்கிறத பார்க்குறேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க முழுமையாக சொல்லுங்கள்.
5 MA படிச்சிருக்கிறேன், 2 MSc படிச்சிருக்கேன், 2 MPhil படிச்சிருக்கேன், ஒரு MCom படிச்சிருக்கேன்.
5 என்னென்ன பாடம் சார்?
MA Tamil, MA ஆங்கிலம், MA சமூக அறிவியல், MA காந்திய சிந்தனைகள், MA பொருளாதாரம், அப்புறம் MSc கணிதம், MSc உளவியல், MCom.
இது இல்லாமல் நீங்கள் என்ன நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணீங்க, அதில் என்னென்ன பாஸ் பண்ணீங்க?
2012 தமிழ்நாடு அரசின் ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்கிறேன். 2013 மத்திய அரசின் ஆசிரியர் தகுதி தேர்வு CTET pass பண்ணியிருக்கிறேன். 2011 கல்லூரி ஆசிரியருக்கான தகுதி தேர்வு நெட்டு வந்து எஜுகேஷனில் பாஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நெட்டு வந்து சைக்காலஜியில் பாஸ் பண்ணியிருக்கிறேன். நெட் எக்ஸாம் தமிழில் பாஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே,
3 நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ கல்லூரி பேராசிரியர் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் இல்லையா?
கல்லூரி பேராசிரியர் இன்டர்வியூக்கு போனோம்னா இந்த பள்ளியில் பணிபுரிஞ்ச 12 வருஷத்துக்கு மார்க் கொடுக்காதனால நம்மளால போக முடியல.
போக முடியல. ஆனால் இப்போ வந்து கல்லூரி போகிறதுக்கான உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கிறீங்க, அப்படி தானுங்களா?
எல்லா இன்டர்வியூக்கும் போயிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க, போயிருக்கீங்க.
அந்த பணி அனுபவத்துக்கு போடுறப்ப பள்ளியில வேலை செஞ்சதுக்கு மார்க் போடாதனால
இது கிடைக்கல. 3 நெட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ஆச்சரியமா. ஏன்னா ஒரு தேர்வு பாஸ் பண்ணதே மிக, ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய புத்தகம் படிக்கிற காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது உண்மைதான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு உங்களுடைய எந்த வயசுல சார் இப்போ இவ்வளோ புக்கு படிக்கிறதுக்கான ஏதாவது ஒரு இன்டியூஷன், யாராவது ஒருத்தராக இருப்பாங்க அல்லது ஏதாவது ஒரு இன்டியூஷன் இருக்கும், அது யாரு எப்பன்னு தொடங்கி தெரியுங்களா?
ம்.
ஞாபகம் இருக்குங்களா?
ஞாபகம் இருக்கு சார். நான் 11வது படிக்கிறப்ப அங்கே வேலை செஞ்ச இயற்பியல் ஆசிரியர் வந்து ஈரோட்டில் புத்தக கண்காட்சி நடக்கும். நடக்கிறப்ப மாணவருக்கு வந்து பணம் கொடுப்பாரு.
ஆ
கொடுத்து நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ போய் புக் வாங்கிட்டு வாங்க.
ஓ, அந்த வாத்தியார் பேர் சொல்ல முடியுங்களா?
ஸ்ரீராம் அப்படின்ட்டு இயற்பியல் ஆசிரியர், அவர் தான் பணம் கொடுத்து நீங்கள் போய் பிடிக்குதோ பிடிக்கலையோ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி கொடுப்பாரு.
சூப்பர் சூப்பர், பரவாயில்ல.
அவர் ஒரு கேட்டகரி வச்சுக்குவாரு, அதை வச்சு எல்லாத்துக்குமே கொடுத்துருவாரு.
சரி சரி.
நல்லா படிக்கிறான் அதனால, லீவ் எடுக்காம வந்தான் அதனால, தொடர்ந்து லீவ் எடுத்திருக்கிறான் அதனால, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு கேட்டகரி வச்சு படிக்கிறவன் படிக்காதவன் எல்லாத்துக்குமே காசு கொடுத்துருவாரு.
ஆ சூப்பர் சூப்பர். இது ஒரு ஸோ அது ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்திருக்குது.
ஒரு 28 பேர் நாங்க படிச்சோம். 28 பேருக்கும் காசு கொடுத்துருவாரு.
ஓகே.
கொடுத்து 28 பேரும் புத்தகம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாரு. வாங்கிட்டு வந்து வச்சோம்னா அது எப்படியாவது எப்பயாவது எடுத்து படிப்பாங்கன்னு அவருக்கு தோணும். அப்படி படிக்கிறப்ப ஆர்வம், அதுலதான் தொடர்ந்து படிச்சது.
ஆ சூப்பர், ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் இது ஒரு செய்தியே ஒரு சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து அப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க தொடர்ந்து.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான தெரிவு பண்ணி படிக்கிறீங்களா இல்லை எந்த மாதிரியான புத்தகத்தை? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நாவல் பிடிக்கும், ஒருத்தருக்கு தன் வரலாற்று நூல்கள் படிப்பாங்க, ஒரு சிலருக்கு தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் பிடிக்கும். நீங்கள் எந்த மாதிரி செலக்டிவாக படிக்கிறீங்க?
ஆரம்பத்துல நான் படிக்கிறப்ப வந்து வாழ்க்கை வரலாறு படிச்சேங்க.
வாழ்க்கை
அந்த வாழ்க்கை வரலாறு படிக்கிறப்ப அவங்களோட கஷ்டம், அவங்க முன்னேறதெல்லாம் சொல்றப்ப ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு.
கடந்து வந்த பாதையெல்லாம்.
இப்ப ஒரு தடவை பில்கேட்ஸ் பத்தி படிக்கிறப்ப பார்த்தோம்னா எல்லா குழந்தைங்களும் தொட்டிலாட்டம் பிடிக்குமாமா, பில்கேட்ஸுக்கும் தொட்டிலாட்டம் பிடிக்குமாமா. அவங்க அம்மாவே ஆட்டலினாலும் இவரே கால் வந்து வந்து ஆட்டிக்கு வராமா, தன்னைத்தானே முயற்சி பண்ணிக்குவாரு.
ஓ
அந்த மாதிரி கருத்தெல்லாம் படிக்கிறப்ப ஒரு நமக்கும் ஒரு ஆர்வம், அப்ப நம்ம எது இல்லைனாலும் நாமளே முயற்சி பண்ணுங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி புத்தகத்துலதான் அந்த மாதிரி தகவல்லாம் கிடைக்குதுங்க.
அதுதான் தன்முனைப்பு கொஞ்சமாவது இருந்தாதான் அது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்க. தகவல் கிடைக்குது, அதை நீங்க வாழ்க்கையிலையும் அப்ளை பண்றீங்க.
மேலோட்டமா பார்த்தோம்னா எல்லாத்தோட மறுபக்கம் தான் இப்ப தெரியுது, பயங்கரமா உயர்ந்திருக்காங்க, நல்லா இருக்காங்கன்ட்டு.
அதான் அதான்
அவங்க வாழ்க்கை வரலாறை படிக்கிறப்பதான் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன பண்ணாங்கங்கிறதும் தெரியுதுங்க.
சிறப்பு சிறப்பு. இப்போ நீங்க வந்து இப்போ இதை சொல்லிருக்கீங்க. இப்போ எல்லாம் என்ன, இப்போ ஒரு குறிப்பிட்ட பாடம் சார்ந்து படிப்பீங்க, பாடம் நடத்துறதுக்காக படிப்பீங்க. அதை தாண்டி அதிகமா படிக்கிற எந்த ஜேர்னல்ல படிக்கிறீங்க நீங்க? இப்போ கட்டுரை தொகுப்புகா
சிறுகதையை தவிர மற்ற எல்லாத்தையும், சிறுகதை, நாடகம், அதை தவிர மற்ற எல்லாமே படிப்பேங்க.
படிக்கிறீங்க, நாவல் படிப்பீங்க.
நாவல் படிப்பேங்க.
இப்போ நான் வந்து உங்களை அதிகமாக பார்க்குறது வந்து இந்த ஃபேஸ்புக் மூலமாக தான் உங்களோட பதிவுகள்லாம் பார்க்குறீங்க. படிக்கிறத விட்டுட்டு படிச்சதுக்கு அப்புறமேல எப்படி அதை உடனடியாக குறிச்சு வச்சிருவீங்களா? அந்த முக்கியமான உங்களுக்கு பிடித்த வரிகள்னு சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் உடனடியாக அண்டர்லைன் பண்ணி வச்சிருவீங்களா
ஆமாங்க. முதல்ல ஒரு தடவை படிச்சிருவேங்க.
சார்?
மறுபடியும் ரெண்டாவது டைம் படிக்கிறப்ப என்னென்னவோ அந்த லைன்லாம் எழுதி வச்சிருவேன்.
ஓ
அப்புறம் புத்தகத்திலையும் குறிச்சிருவேன், பென்சில்ல குறிச்சிருவேன்.
ஓ ஓ இது ஒரு தடவை படிக்கிறது ரெண்டாவது தடவை படிச்சு முடிச்சிருவீங்க மேலோட்டமா?
முதல் தடவை அப்படியே படிச்சிருவேன் கொஞ்சம் இதா. இப்போ ஆரம்பத்துல படிக்கிறப்ப தடுமாற்றமா இருந்துச்சு.
அதான் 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 அது என்ன?
இப்ப படிக்கிறப்பெல்லாம் அது தெரியறதில்ல, படபடன்னு வந்துருது. ரெண்டாவது தடவை படிக்கிறப்ப எழுதிருவேன், என்ன படிக்கிறேனோ அதை எழுதி வச்சிருவேன்.
ஓ, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்குங்களா? அது ஒதுக்குறீங்களா?
நேரங்களும் நாம பார்த்து ஒதுக்குறது தான்.
அதான். ஏன்னா இப்போ வந்து பொதுவாக இப்போ நீங்கள் பணி சார்ந்து இருக்கிறீங்க, அப்புறம் குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்குறது எல்லாம் இருக்கிறீங்களா?
மாலை நேரங்களில் படிப்பேன். அப்புறம் ஓய்வு நேரம் எப்பயா இருந்தாலும் என் கையில புத்தகம் இருக்கும்.
இருக்கும்.
ஸ்கூலுக்கு போனாலும் வச்சிருப்பேன்.
ட்ராவல் பண்ணாலும் வச்சுருப்பீங்க.
ஆமாங்க.
ஓகே, சிறப்புங்க. இப்போ வந்து சமீபத்தில் நான் வந்து பார்க்குறேன் வந்து இப்போ இறையன்பு ஐயா கூட புத்தகங்கள்லாம் அடிக்கடி நீங்கள் போட்டுருக்கிறத பார்த்துருக்குறேன். படிக்கும்போது நீங்கள் கூட ஒரு தடவை சொல்லியிருக்கிறீங்க இறையன்பு ஐயாவை பற்றி, அதை பற்றி சொல்லுங்கள். இறையன்பு ஐயா உங்களுக்கே ஃபோன் பண்ணி சொன்னார் சொல்ல, தலைமைச் செயலர், முன்னாள் தலைமைச் செயலாளர்,
நான் தொடர்ந்து புத்தகம் முகநூலில் போட்டுட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு மாடசாமி அப்படிங்கிற எழுத்தாளர், கல்வியாளர், அவரோட புத்தகம் நிறைய படிப்பேன்.
கல்வியாளர்.
பள்ளியில் என்னென்ன சிக்கல்கள்ல வருதோ அதுக்கு தீர்வெல்லாம் அவர் எழுதியிருப்பாரு அவரோட காலகட்டங்கள்ல.
கண்டிப்பா. அதான் அதான்.
அதனால அவரோட புத்தகம் ரொம்ப பிடிக்கும். நான் படிக்கிறப்ப இறையன்பு புத்தகத்தை பத்தி படிச்சுட்டு ரிவ்யூ போடுறப்ப மாடசாமி சார் வந்து இறையன்பு அவர்கிட்ட சொல்லியிருப்பாராட்டிருக்கு, உங்க புத்தகத்தை தொடர்ந்து ஒருத்தர் படிச்சுட்டு கருத்து போடுறாங்கன்னு. எதிர்ச்சியா ஒரு நாள் வந்து இறையன்பு ஃபோன் பண்ணி பேசினாரு.
ஓ,
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் நம்பவே இல்லை.
அதாவது யார் இறையன்பு பேசுற அப்படின்னா?
எங்க பையன் தான் கொடுத்தான் ஃபோன், இறையன்பு பேசுறாருன்னு, விளையாடாதரா அப்படின்னு.
ஆ
அப்புறம் அவரே நான் இறையன்பு பேசுறேன் 2 தடவை சொன்னாங்க. அந்த குரல் தெரிஞ்சுது. அவரோட குரல் நிறைய தடவை கேட்டிருக்கோம்.
ஆ ஆ
அப்புறம் அவரு பாராட்டினாரு, உங்களோட ரிவ்யூ எல்லாம் பாக்குறேன்ட்டு. தொடர்ந்து நான் போற ரிவ்யூவுக்கெல்லாம் அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பாரு.
கண்டிப்பா.
அது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. பக்கமா என்னோட பையனோட பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் 21 வந்துச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா இறையன்பு ஐயா வந்து வாழ்த்துக்கள் சொன்னார் என்னோட மகனுக்கும். அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஊக்கமா இருந்துச்சு.
ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாரு. ஓகே, கண்டிப்பா. நீங்க இதெல்லாம்
அதே மாதிரி இறையன்பு அவரோட புத்தகம் பாத்தீங்கன்னா வெறும் 20 பக்கம் 25 பக்கம் தான் இருக்கும். எவ்வளவு கருத்து நல்ல கருத்து சொல்ல முடியுமோ அத்தனை கருத்தையும் சொல்லிடுவாரு.
சொல்லிடுவாரு. ஆமா.
அந்த புக்கை படிக்க படிக்க அவரோட புக்கை தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ வந்து இறையன்பு நானும் தொடர்ந்து படிக்கிறேன். இப்போதான் அந்த சமீபத்தில் அந்த சின்ன புத்தகங்கள்லாம் கூட பப்ளிஷ் பண்றாரு. முன்னாடியெல்லாம் அந்த கட்டுரை சார்ந்த புத்தகம் தான் வெளியிடுவார். இப்போ கூட இந்த ஓராண்டு உரைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ஆமா.
அதை கூட நீங்க வாங்கி ஸ்டேட்டஸ் வச்சிருந்ததை பார்த்தேன், உங்க பையனுக்கு கொடுத்ததை பார்த்தேன். இது இப்போ இறையன்பு இல்லாம வேற யாராச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி பாராட்டு ஒரு ஒரு அலுவலகம் சார்ந்து அல்லது வந்து ஒரு இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கிற யாராச்சும் பாராட்டிருக்காங்களா?
கவிஞர் முத்துநிலவன் சார் வந்து அவரோட புத்தக மதிப்புரை போடுறப்ப அவர் வந்து அவரோட புத்தகம் வெளியேறதுக்கு முன்னாடியே அந்த புத்தகத்தோட காப்பி வந்து எனக்கு ஒன்று அனுப்பிச்சு வச்சாரு. அதே மாதிரி அவரும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பாரு. அப்புறம் முனைவர் மாதவன் அப்படின்ட்டு அவரும் அவரோட புத்தகங்கள் எனக்கு வந்து அவர் எப்ப வெளியிட்டாலும் அனுப்பிச்சு வைப்பாரு.
ஸோ இந்த மாதிரி புத்தகம் வெளியிடுறவங்க உங்ககிட்ட ஒரு மதிப்புரை வாங்குறதுக்காக ஒரு இப்போ உங்களுடைய ஒரு இது பண்றதுக்காக பண்றாங்க இல்லைங்களா?
நான் புத்தக மதிப்புரை ரிவ்யூ அந்த மாதிரி எல்லாம் பண்றது இல்லைங்க.
பண்றதில்ல.
படிச்சுட்டு எனக்கு பிடிச்ச நல்ல கருத்து போடுறேன்.
ஸோ ஓகே ஓகே. அதனால
அந்த ரிவ்யூ பண்ற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல எழுதியிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு புத்தகத்தை படிக்கிறப்ப அதுல இருக்கிற நல்ல கருத்துக்கள் தான் எனக்கு தெரியும். அதெல்லாம் எழுதி வச்சுக்குவேன். இந்தந்த கருத்து நல்லா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மத்தவங்ககிட்டயும் சொல்லுவேன்.
இல்லை, நீங்கள் பார்க்குற படிக்க வந்து இப்போ சமீபத்தில் இப்போ எத்தனை புக்கு சார் படிச்சு ரிவ்யூ பண்ணிக்கிறீங்க?
ஒரு 690 புத்தகத்துக்கு மேல பண்ணியிருப்பேங்க சார்.
இது எத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டீங்க இதுக்கு? அதாவது அப்படி சொல்ல முடியுமா? கரெக்டாக எப்போ படிக்க ஆரம்பிச்சது அதை விடுங்க. நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது எப்பயிலேருந்து வந்துச்சு? அது எத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டீங்க?
ஆரம்பத்துல புத்தகத்தோட அட்டை மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க, யாரும் அதை பத்தி பார்க்கல.
ஆ
ரெண்டாவது புத்தகத்தோட விலை அந்த இது மாதிரி போட்டா அதுவும் வாங்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் போடுறப்ப அதுல இருக்கிற கருத்துக்கள்லாம் போடுறப்ப, ஓ இவ்வளவு கருத்துக்கள் இருக்கா அப்படின்ட்டு அந்த புத்தகத்தை பத்தி எங்கிட்டயே ஃபோன் பண்ணி என்கிட்ட காப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புத்தகம் எங்க கிடைக்கும், என்ன கிடைக்கும்? இல்லைங்க நான் படிச்ச புக்கு, அதுல இருக்கிற நல்ல கருத்து.
அதான் அதான்
அப்ப ஒவ்வொருத்தரும் கேட்கறப்ப சரி கண்டிப்பா நம்ம போடுறது படிக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்கன்ட்டு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாச்சு.
பார்க்குறாங்க. அதான் அதான்.
அதுல இருந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்பர் வச்சு தினம் ஒரு புத்தகம்ட்டு 690 போட்டிருக்காங்க.
ஆ அல்ல, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ஆன் ரெக்கார்டாக வர்றதுக்கு ஒரு சராசரியா?
ஆரம்பத்துல இருந்து படிச்சுட்டே இருப்பேன். இது வந்து ஒரு 2 வருஷமா போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த 2 வருஷத்துக்கு தொடர்ந்து இது பண்ணி 2 வருஷத்துல 690 பக்கம் வந்துட்டீங்களா?
தொடர்ந்து தொடர்ந்து பதிவிடுறது 2 வருஷமாங்க.
2 வருஷத்துல எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்ரீதர் ஆசிரியர் மாதிரி நீங்க வந்து உங்க பள்ளி மாணவர்களை எப்படி நீங்க படிக்கிறது மூலமா பொது வழியில நீங்க சமூக ஊடகங்கள்ல போட்டீங்க, உங்க பள்ளி மாணவர்களை எப்படி அப்ளை பண்றீங்க?
நான் இப்ப எங்க பள்ளி மாணவர்கிட்ட என்ன பண்ணுவேன்னா அதுல இருக்கிற நல்ல கருத்துக்களை சொல்லுவேன்.
ஆ
இப்ப நம்ம உதயச்சந்திரன் சார் பண்ண பாத்தீங்கன்னா அவரு மாபெரும் சபைதனின் புத்தகத்துல எழுதியிருப்பாரு.
இல்ல
ஈரோடு பக்கம் மலைப்பகுதிக்கு ஒரு ஸ்கூலுக்கு போறாரு. அங்க அவர் பேசுறது அவரு பார்த்துட்டு ஒரு மாணவி வந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி கலெக்டர் ஆயிருச்சு. நேர்முக தேர்வுக்கு எங்கிட்டயே வந்து அந்த பொண்ணு சொல்லுச்சு, உங்களை பார்த்துதான் இன்ஸ்பிரேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்ட்டு அவர் அந்த புக்ல எழுதியிருப்பாரு.
அதான் இது
இந்த கருத்தை வந்து மாணவர்கிட்ட சொல்லுவேன். சொல்றப்ப இந்த மாதிரி பாருங்க, உதயச்சந்திரன் வரப்ப அந்த பொண்ணு பார்த்திருக்கு, நான் கலெக்டர் ஆவேன் கலெக்டர் ஆவேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணாங்க அந்த பொண்ணை, நீ கலெக்டர் ஆக முடியுமா முடியுமான்ட்டு. இல்ல நான் ஆயிரம்ட்டு உறுதியா இருந்துச்சு. அதே மாதிரியே அந்த பொண்ணு வந்து கலெக்டருக்கான நேர்முக தேர்வுக்கு போறப்ப உதயச்சந்திரன்ட்டே போய் கேட்டிருக்கு, அவரே அவரோட புக்ல சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்றப்ப மாணவருக்கு வந்து ஆர்வமா இருக்கும்.
அதான்
அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு படிக்க தெரியாதுன்னு ஒரு புத்தகம், ஒரு கருப்பு பெண்மணி வந்து புத்தகம் படிக்க எடுப்பாங்க. அப்ப அந்த வீட்டு முதலாளி வந்து நீ புத்தகம் படிக்க கூடாது, நீ கருப்பு பெண்மணி அப்படின்னு அந்த பொண்ணை திட்டிடுவாங்க. உடனே அவங்க அம்மாட்ட போய் ஏன் எனக்கு நான் படிக்க முடியாதா, ஏன் படிக்க முடியாதா, எனக்கு படிக்க தெரியாதான்னு கேட்கறப்ப நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்றப்ப அதை ஒரு மோட்டிவேஷனா எடுத்துட்டு அந்த பொண்ணு பட்ட கஷ்டமெல்லாம் அந்த புக்ல இருக்கும். எனக்கு உனக்கு படிக்க தெரியாதுன்னு அந்த புக்கோட பேருங்க, கமலாலயன் எழுதுனது. அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, அப்படியே படிச்சு வந்து அது நிறைய கல்லூரி கட்டி நிறைய பேர்த்த படிக்க வச்சதா அதுல போட்டிருக்கோம். இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்றப்ப மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஊக்கமா இருக்கும். அதே மாதிரி வைரமுத்து பாத்தீங்கன்னா சிற்பியே உன்னை செதுக்குகிறேன்ட்டு அந்த புத்தகம் நம்ம படிச்சோம்னா கண்ணுல தண்ணி வந்துடும். அந்த காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாம் படிச்சா எவ்வளவுதான் தப்பு பண்றாங்க, ஏன் தப்பு பண்ணக்கூடாது, இனிமேல் பண்ணக்கூடாதுங்கிறது அந்த இதுல ஆணித்தரமா இருக்கும் அந்த புத்தகத்துலங்க.
வைரமுத்தோடைய புக்கு சிற்பி ஒன்று சேர்த்துக்கு.
வைரம் உன்னை செதுக்குகிறேன்.
பள்ளி மாணவர்கள் பாடத்தை தாண்டி இப்போ உங்க வகுப்புல சராசரியாக ஒரு 40 மாணவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு வகுப்புல சராசரியாக இருப்பாங்க.
எத்தனை மாணவர்கள் இந்த மாதிரி அப்பார்ட் ஃப்ரம் டெக்ஸ்ட் படிக்கிறதுக்காக உங்களுடைய கணிப்புல சொல்ல முடியும்?
இப்போ என்னன்னா தமிழ்நாடு அரசோட திட்டமே வந்து மதியானம் 1 to 1:15 வந்து படிக்க சொல்றாங்க. 1 to 1:20 அப்போ ஆல்ரெடி படிக்கிறாங்க.
ah ah
நாம இந்த மாதிரி சொல்றதையும் என்ன பண்றாங்கன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, உனக்கு பிறந்த நாள் வருது, ஏதாவது ஒரு திருவிழா வருதுன்னா ஒரு புத்தகம் வாங்கிக்கோ, அதுல எழுதி வச்சிரு, உன்னோட பிறந்த நாள் அன்று வாங்கியது, தீபாவளி அன்று வாங்கியது, அந்த மாதிரி எழுதி வை.
அதான் அதான்
எழுதி வச்சுன்னா அது உனக்கு இதா இருக்கும், நீ நேரம் கிடைக்கிறப்ப படிங்கிறப்ப பசங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க. இல்லை உங்ககிட்டயே வந்து சொல்லியிருப்பாங்களா சார், நீங்க சொன்னதுனால தான் சார் நான் படிச்சிருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது மாணவர் உங்களுக்கு ஒன்று?
இல்ல நான் ஒரு சில புத்தகம் எல்லாம் சொல்லுவேன், வேணும்னா அந்த புத்தகம் கிடைக்கும், இருந்தாலும் இந்த புத்தகம் கிடைக்காது, இது உங்களால வாங்க முடியுமா அந்த மாதிரி சொல்லுவேன். அவங்க தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்கிட்டு வந்து காட்டுவாங்க, காட்டியிருக்காங்க பசங்க.
ஓ, அது காட்டி வச்சிருக்காங்க. ஓகே ஓகே,
அதே மாதிரி எங்க ஸ்கூல்ல என்ன ஆச்சுன்னா, பிறந்த நாள் வந்துச்சுன்னா பசங்க வந்து நூலகத்துக்கு ஒரு புத்தகம் வந்து அன்பளிப்பா தருவாங்க, அவங்க தொடர்ந்து தருவாங்க.
அதை ரெகுலராக வச்சுட்டு. ஓகே ஓகே, சரி, ஓகே சார். இப்போ இது மூலமாக இப்போ வந்து இப்போ சமீபத்தில் உங்களை பார்க்குறேன், இப்போ கல்லூரிகள்லாம் நீங்கள் பேச போகிறீங்க இல்லையா? கண்டிப்பாக அது ஒரு சிறப்பு அழைப்பாளராக நீங்கள் போகிறீங்க. அங்கெல்லாம் எப்படி உங்களுக்கு இது அதெல்லாம் காரணம் வந்து இந்த படிப்பு தான் கொடுக்குது இல்லைங்களா?
படிப்பு தாங்க.
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இப்போ நிறைய எழுத்தாளர் படிப்பீங்க, நாவல் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் அப்படின்னு யாராவது உங்களுக்கு மைண்டில் இருக்கா?
நிறைய பேர் இருக்காருங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
தன்னம்பிக்கை, வாழ்க்கையில முன்னேறணும் அந்த மாதிரினா இறையன்பு அவர்கள் ரொம்ப பிடிக்கும், அவரோட எழுத்து நடை.
அதான் அதான்.
அடுத்து உதயச்சந்திரன் அவர்களோட இதுவும் பிடிக்கும்.
ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக பண்பாடு, தமிழக வரலாறு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தோ பரமசிவம் அவர் வந்து சின்ன ஒரு சாதாரண ஒரு சடங்கு இருக்கும், அதுக்கு விளக்கம் வந்து 1008 விளக்கங்கள் அது வரலாற்று ரீதியா கொடுத்திருப்பாரு.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி சாதாரண கோயில்லாம் நம்ம கிராமத்துல பார்ப்போம், அதோட வரலாறு என்னன்னு கொடுத்திருப்பாரு. அந்த தோ பரமசிவம் புக்கு ஒரு புக்கு தான் படிச்சேன், மஞ்சள் மகிமைன்னு.
ஆ ஆ
அப்புறம் அவரோட புக்கை வந்து தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பரமசிவன் புக். அவர் வரலாற்று ஆய்வாளர் இல்லைங்களா?
வரலாற்று ஆய்வாளருங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது வந்து முனைவர் என் மாதவன் அவரோட புத்தகம் பிடிக்கும், மாடசாமி அவங்களோட புத்தகம் பிடிக்கும்.
கல்வியாளர், அறிவொளி இயக்கத்துல இருந்தார் அந்த மாதிரி.
ஆமாங்க சார். இப்ப எல்லா புத்தகமுமே நம்ம படிச்சோம்னாவே அவங்களோட கருத்துக்கள் எல்லா புத்தகமுமே நான் தொடர்ந்து படிப்பேன்.
சரி, நாவல் என்ன படிப்பீங்க நீங்க?
நாவல் படிக்க ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னா, நாவல்னா வந்து கதையா படிச்சது இல்லைங்க, வாழ்க்கை நிகழ்வா வர நாவலை படிச்சேன்.
ஆ
பாலமுருகனது சோழகர தொட்டின்னு படிச்சேன். வீரப்பனோட இது வச்சு அந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற மக்களை பத்தி எழுதியிருந்தாரு. அந்த நாவல் படிச்சுட்டு என்னால வந்து மீண்டு வரத்துக்கே ஒரு மாசம் ஆயிருச்சு, அந்த கஷ்டம் அதெல்லாம் படிக்கிறப்ப.
ஆ ஆ
இப்ப பக்கமா பாத்தீங்கன்னா நம்ம பாலாவது ஒரு படம் பார்த்திருப்போம், பரதேசின்ட்டு.
ஆமா ஆமா.
அந்த படமா தான் பார்த்தோம், அது ஒரு நாவலா பக்கமா படிச்சேன், எரியும் பனிக்காடுன்ட்டு. அதை படிச்சுட்டும் அப்பா வாழ்க்கையில இவ்வளவு இந்த மாதிரி இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களா அந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சதுங்க.
இந்த தேயிலை தோட்டத்தை பத்தி.
எரியும் பனிக்காடுன்ட்டு அவங்க கஷ்டம் அப்படியே கண்ணு முன்னாடியே கொண்டு வந்திருப்பாரு.
அது யார் எழுத்தாளர் யாருங்க?
எழுத்தாளர் வந்து மலையாள எழுத்தாளர் எழுதுனதுங்க.
ஓ, அது எழுதி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
அது அவ்வளவு நல்லா இருக்குங்க அந்த எழுத்து.
இப்போ நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண புத்தகத்தை படிக்கிறீங்க இல்லைங்களா?
படிப்பேங்க.
இப்போ வந்து தமிழ், இப்போ உங்களுக்கு தமிழ் படிக்கிறீங்க, ஆங்கில நூல்களும் படிக்கிறீங்களா?
இல்லை
ஆங்கில நூல் வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் படிச்ச புத்தகம் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்க.
சைக்காலஜி ஆஃப் மணி படிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
அந்த மாதிரி புத்தகம் படிச்சிருக்கேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தினமும் செய்தித்தாள் வாசிக்கிற பழக்கம் இருக்குதுங்களா?
2 செய்தித்தாள் தொடர்ந்து வாங்குறோங்க.
என்ன?
காலை கதிர் வாங்குறோம், அப்புறம் இந்து இது வாங்குறோம். என்னோட பையனுக்கு சொல்றது 2 பேர்த்துட்டு அதே தான்.
ஆ
வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா 5 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் செய்தித்தாள் படிப்பாங்க.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ சமீபத்தில் படித்த புத்தகம் பேர் என்ன? கடைசியாக படிச்ச, இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க நிறைய, சமீபத்தில் படித்த புத்தகத்தோட பேர் என்ன?
ஆமாங்க. வாழும் தளமெங்கும் வகுப்பறைகள், அப்புறம் வாழ்வியல் வார்ப்புகள், இந்த 2 புத்தகத்தையும் மாதவன் ஐயா வந்து ஆசிரியர் தினத்தப்ப எனக்கு அனுப்பிச்சு வச்சாரு.
வகுப்பறைகள். ஓ ஓ படிச்சுட்டு இருக்கீங்க.
அந்த புத்தகம் தான் இப்ப சமீபத்துல படிச்சிட்டு இருக்காங்க.
இது எதை பற்றி சார் சொல்லுது? இது
இதுவும் வந்து சிறுகதை மூலம் நல்ல கருத்துக்களை சொல்றதும், அப்புறம் வகுப்பறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்றதுதான்.
தீர்வு சொல்லுது. ஓகே.
இவரோட நடையும் ரொம்ப எளிய நடையா இருக்கும். இவர் இப்ப தலைமை ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு.
அப்படிங்களா? அரசு பள்ளியில்
அரசு பள்ளியில பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. மாணவர்களை பத்தி அதிகமா வந்து படிக்கணுங்கிற மாதிரி சிந்திப்பாரு.
சரி சந்திப்பார். ஓகே.
கல்விசார் பிரச்சனைகளை வந்து எழுதுவாரு.
இவர் எந்த ஊருங்க சார் இவர்?
இவர் வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுங்க.
வந்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு மொத மொத அப்பதான் படிக்கிற டேஸ்ட் ஒட்ட வைக்கணும். அவனுக்கு எந்த மாதிரி புத்தகங்களை வரலாம் சஜஷன் பண்ணலாம்?
அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்க ஆரம்பிக்கணும்னா வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை படிக்கலாம்.
ஆ
அது இப்ப நிகழ்காலத்தில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சோம்னா அப்புறம் அவங்க ஒவ்வொரு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பில் கேட்ஸு, சுந்தர் பிச்சை, இந்த மாதிரி இந்த ட்ரெண்டிங்ல யார் இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சாங்கன்னா மற்ற புத்தகத்தை தேடி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ படிக்க ஆரம்பிச்சு வந்துடும், படிக்க படிக்க வந்துடும்.
அவங்களுக்கே ஆர்வம் வந்துடும், படிக்கிற ஆர்வம் வந்துடும்.
சரி, இப்போ இத்தனை புக்கு படிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் புத்தகம் ஏதாவது எழுதிருக்கீங்களா?
நான் புத்தகம் எழுதுனது இல்லைங்க, எல்லாமே தொகுத்து வச்சிருக்கேன். ஒரு கவிதை தொகுப்பு ஒரு 4 நோட்டு தொகுத்து வச்சிருக்கேன்.
ஓகே.
கட்டுரையும் எழுதி எழுதி வச்சிருக்கேன். வெளியிடணும்.
வெளியிடணும். இப்போ உங்களை பார்த்தா வந்து இப்போ ஆன்மீகம் சார்ந்து படிக்கிற மாதிரி தோணுது. இப்போ நானும் நீங்கள் எல்லா புத்தகமும் படிக்கிறீங்க, உங்களுடைய இதில் சொல்கிறேன், நான் ஆன்மீகம் சார்ந்து படிக்கிறீங்களா?
இந்த எல்லா புத்தகமும் படிப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்துன்னா விவேகானந்தர் புத்தகம் அதிகமா படிப்பேங்க.
படிக்கிறீங்க. ஓகே. வேற ஏதாவது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது சொல்ற விரும்புறீங்க சார்?
முதல்ல புத்தகம் படிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ
ஆனா முதல்ல படிக்கிறப்ப அது ஒரு பயிற்சி மாதிரி. ஆரம்பத்துல படிச்சா தடுமாற்றமா இருக்கும்.
அதான்.
ஒரு சுத்தி இருக்கிற சத்தம் போடுறது எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க படிக்க படிக்க என்ன ஆயிட்டீங்கன்னா எதுவுமே கேட்காது. உங்க சிந்தனை கருத்துக்கள் பூரா அந்த புத்தகத்திலேயே இருக்கும். அது ஒரு தியானம் மாதிரி, மனதுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. படிக்க படிக்க ஆர்வம் தானா வந்துடும்.
நீங்க வந்து சேர்த்த மிகப்பெரிய செல்வமா தான் இதை நான் பார்க்கறேன். உங்க பையன்களுக்கு மிகப்பெரிய சொத்து மதிப்பா கொடுக்குறீங்க. சராசரியா நம்பர் போட்டு வச்சிருக்கீங்களா?
நம்பர்லாம் போடலிங்க சார்.
ஆ
புத்தக கண்காட்சி போனா புத்தகம் வாங்கிடுவோம்.
ஆ
மாத சம்பளத்துல 10% புத்தகம் வாங்கிடுவோம்.
ஓகே,
அப்புறம் ஒவ்வொரு விழாவுக்கும் புத்தகம் வாங்கிடுவோம்.
வாங்கிடும். ஓகே, சிறப்பு. அதாவது இத்தனை புத்தகங்களை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப சிறப்பு சார். தொடர்ந்து படிங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்குங்க. ஏன்னா ஆசிரியர்கள் தொடர்ந்து படிச்சாங்கன்னா மாணவர்கள் படிப்பாங்க கண்டிப்பாக. அதுக்கு ஒரு நீங்கள் வழிகாட்டி ஆசிரியராக இருக்கீங்க. உங்களை சந்திச்சதுல, உங்களை வந்து அறம் தொலைக்காட்சிக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம்.